சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விஜய் சங்கர். வருத்தப்படுற அளவுக்கு இருந்த நம்ம வளர்ச்சி இப்போ வாய் விட்டு மைக்கை வச்சு மற்றவங்க கிட்ட மாற்றி மாற்றி சொல்கிற அளவுக்கு பெரும் வளர்ச்சியாக வந்திருக்கு. பெரும் வளர்ச்சி இல்லை, பெருங்காய வளர்ச்சி இல்லை, இப்போ தான் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கேன். விட்டா ஓவராக பேசுகிறேன். அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். நன்றின்னு சொல்லி மூணு வாரத்தில் முடிச்சிட முடியாது. உங்களை பற்றி சொல்லணும்னா ஒரு தனி எபிசோடு போட்டு எட்டு பக்கம் எழுதி எக்கச்சக்கமாக பேசினா தான் உண்டு. அந்த அளவுக்கு உங்களை பற்றி பெருமையாக பேசிட்டே போகலாம். நீங்கள் இல்லைனா நான் இல்லை, நான் இல்லைனா நீங்கள் இல்லைன்னு சொன்னால் நல்லா இருக்குமா? அது நல்லா இருக்குது, தேவையில்லை. சரி ஓகே, ஓவராக பேசாமல் எப்பயும் போல் தமிழ் சினிமாவில் நடந்த தப்புகளை தான் தட்டி போட்டு அள்ளி போட்டு ஒரு அஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். சில பேருக்கு சிரிப்பாக இருக்கலாம், சில பேருக்கு கடுப்பாக இருக்கலாம். சிரிப்பாக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஏத்துங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கடுப்பாக்கிறவங்க கமெண்ட்ஸ் வந்து காரி துப்புங்க. அதை பற்றி நான் எந்த ஒரு கவலையும் பட பார்த்தல. நான் பல துப்பல்களை பார்த்தவன். காரி துப்பல ஏதோ கபடி அடி கப்பு வாங்கின மாதிரி பேசுகிறேன். சரி ஓகே, ஓவராக பேசாம வாங்க வீடியோவில் போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம சப்ஸ்கிரைபில் ஒருத்தவங்க ஏங்க சந்திரமுகி படத்தில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் எடுத்து போடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக, அதாவது நம்ம வியூவர்ஸுக்காக விடிய விடிய உட்காஞ்சி கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச மிஸ்டேக் தான் இந்த மிஸ்டேக். அது என்ன மிஸ்டேக்னா, சந்திரமுகி படத்தில் ரஜினி ராஜா காலத்தில் கட்டின அரண்மனையில் ஆறு பேர்லேருந்து அறுபது பேர் வரைக்கும் அரட்டை அடிக்கிற அளவுக்கு அங்கங்கே இடம் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ரஜினி படிக்கையில் உட்காந்து பட்டிமன்றத்தில் பஞ்சு டைலாக் பேசுற மாதிரி சொன்னா கூட உட்காந்து பஞ்சு டைலாக் பேசின்னு கலகலப்பா இருப்பாரு. இதுல என்னடா மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ரஜினியை சொன்னாவும் போர் அடிக்குதுன்னு போர்டை வச்சுக்கிட்டு அஸ்கி வயசுல பேசிக்கின்னு ஆப்பே ஆடிட்டு இருப்பாங்க. அப்போ அஸ்கி வயசுல அசிங்கமா பேசுறாங்கன்னு அதிர்ச்சியோட வடிவேலு வைத்திருச்சிலோட என்ட்ரி ஆவாரு. என்ட்ரி ஆயிட்டு கலகலன்னு போய் நிக்கிற இடத்துல காண்டாயி எல்லாத்தையும் காலி பண்ணிருப்பாரு. அப்புறம் வடிவேலு வேலைக்காரி இடுப்பை பிடிச்சி இம்ப்ரெஸ் பண்ணலான்னு போவாரு. அப்ப நம்ம ரஜினி சகுப்பு காய் போகுது, கருப்பு காயம் பின்னாடியே போகுதே, சரியில்லையே, அவர் சரியில்லையேன்னு சொல்றதுலாம் சரிதான். அவர் சரியா போட்ட ரெட் காயின் கரெக்டா போய் பொந்துல விழுந்திருக்கும். அதுக்கு அடுத்த ஷாட்டே பாத்தீங்கன்னா அவர் பொந்துல போட்ட ரெட் காயின் போர்டில் இருக்கும். ஐ மீன் கேரம் போர்டில் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது Maanadu படத்தில் நடந்த மிஸ்டேக். அது என்ன மிஸ்டேக்னா, தலைவன் சிம்பு Maanadu படத்துல மறுபடியும் மறுபடியும் வந்து மாஸ்க் காட்டியிருப்பாரு. அதாவது லூப்பை தான் அப்படி சொல்றேன். தலைவன் சிம்பு தமிழவனன் தலையை காப்பாற்ற தலை தெறிக்க ஓடி வருவார். சிம்பு என்னதான் ஏரோப்ளைன்ல இருந்து இறங்கி வந்து ஹெல்மெட்டை மாட்டிட்டு எனர்ஜியா அப்பாச்சி தூக்கின்னு ஆளே இல்லாத ஹைவேஸ்ல ஹை ஸ்பீடு போற மாதிரி ஹை ஸ்பீட்ல வந்தாலும் இவரு அவர்கிட்ட போவாங்கட்டியும் அவரை அரைஞ்சி கத்தி வச்சு ஆளே காலி பண்ணிருப்பாங்க. ஆமாண்டா, இதுல என்னடா மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது சிம்பு தமிழ்வாணன் தலையை காப்பாத்த முதல் அட்டம்ப்ட்ல உள்ள வருவாரு. அப்ப அவரை போட்டு தள்ளியிருப்பாங்க. அப்ப வந்து சிம்பு போலீஸ் கிட்ட கேட்பாரு, ஏங்க இது எப்ப நடந்தது, எப்படி நடந்ததுன்னு கேட்பாரு. அப்ப போலீஸுக்கும் சிம்புக்கும் நடுவில் பாத்தீங்கன்னா எஸ்கே நான் நடிச்ச காக்கி சட்டை படத்தோட போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க, இன்று முதல்னு சொல்லிட்டு. Maanadu படம் ஆரம்பிக்கும் போது ஒரு டேட்டை போட்டிருப்பாங்க, பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஆனா காக்கி சட்டை படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்திருக்கும். இதுவும் ஒரு மிஸ்டேக் தானே. அப்ப நாலு வருஷமா அந்த போஸ்ட் அங்கேயே இருக்கும். அந்த போஸ்ட் அங்க நாலு வருஷமே இருந்தா கூட கலர் கம்மியாகாம மக்காமையா இருக்கும்.
அடுத்து சிறுத்தை படத்துல சிக்கின மிஸ்டேக். மொத கார்த்திக்கு மூளையில பிரச்சனை இருக்கிறதால தான் ரெண்டாவது கார்த்திகிட்ட குழந்தைய கை மாத்திருப்பாரு. அடியாளுங்க அந்த கார்த்தி நினைச்சு இந்த அக்யூஸ்ட் அப்பாவி கார்த்தியை அட்டாக் பண்ணுவாங்க. சரிடா இதுல என்னடா மிஸ்டேக் இருக்கு அப்படி என்ன கேட்டீங்கன்னா, அந்த கார்த்தி நினைச்சு இந்த கார்த்தியை அழுக்கு துணி அடிச்சு துவைக்கிற மாதிரி துவைப்பாங்க. அப்போ போலீஸ் கார்த்தி அக்யூஸ்ட் கார்த்தி அடி வாங்க பொறுக்க முடியாம பொங்கி எழுவாரு. பொங்கி எழுந்தவரை பொங்க பானை மாதிரி பொங்கி ஓரம் வச்சிருப்பாங்க. அதாவது பாஷா பாய் மாதிரி வந்தவரை பக்கெட்ல வந்த பல்லி மாதிரி ஆக்கி விட்டுருப்பாங்க. பல்லி மாதிரி ஆக்கினவங்கள பதிலடி கொடுக்க அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாரு போலீஸ் கார்த்தி. இந்த அட்டாக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அட்டாக் பண்ணிருப்பாரு. அந்த அட்டாக்ல அடிக்கிற வேலைக்கு ஆலமரத்து அடியில பார்த்துன்னு ஆட்டுக்குட்டி மாதிரி எல்லாரும் அடிச்சு படுக்க வச்சிருப்பாரு. இந்த அட்டாக் ஆரம்பிக்கும் போது முதல் அட்டாக்ல அடி வாங்கணுங்க எங்க போயிருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இது கூட பரவாயில்ல, தலைவனை வருஷ கட்டி எல்லாரும் அடிச்சு வண்டியில படுக்க வச்சிருப்பாங்க. அந்த வண்டி கூட எங்க போயிருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அடுத்து தீபாவளி படத்தில் நடந்த ஃபனி மிஸ்டேக். அது என்ன மிஸ்டேக்னா, சுசி வந்திருக்கான்னு சுமதி சுறுசுறுப்பா போய் மார்க்கெட் போய் மட்டன் கறி வாங்க போவா. மட்டன் கறி வாங்குற இடத்துல மாடி வீட்டுக்காரங்க மாத்தி மாத்தி பேசிக்கிற மாதிரி மாத்தி மாத்தி பேசிப்பாங்க. அது எப்படி பேசிப்பாங்கன்னா, பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போ டீச்சரை டார்ச்சர் பண்ணதெல்லாம் டீச்சர் டாப் ஆர்டர்ல இருந்து லோ ஆர்டர் வரைக்கும் லிஸ்ட் எடுத்து லொட லொடன்னு பேசுற மாதிரி லொட லொடன்னு பேசுவாங்க. சரி ஓகேடா, இதுல என்னடா மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, பாய் மண்டி ஆட்டிக்கிட்டே ஆட்டுக்கறி அரின்ற பேர்ல மாத்தி கையை அறிஞ்சிட்டு இருப்பாரு. அதுக்கு அடுத்த ஷாட்டே பாத்தீங்கன்னா கட்டாவாத கறியை கட்டான மாதிரி காட்டியிருப்பாங்க. அடுத்து வேட்டை படத்தில் நடந்த ஃபனி மிஸ்டேக். அது என்ன மிஸ்டேக்னா, பொதுவாக போலீஸுக்கு தான் பொறுக்கிங்களை பொழந்து கட்டுவாங்க. ஆனால் இங்கே காக்கை சட்டை போட்டு எதிரியை எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடி மேல அடிக்கிற ஆளே அமைதியாக இருப்பாரு. ஆனால் வீட்டில் புலம்புற அளவுக்கு பொறுக்கிமா சுத்திட்டு இருப்பான். அவன் போய் அக்யூஸ்டுங்களை அட்டாக் பண்ணி அரெஸ்ட் பண்ணி ஃப்ரேம்ல அண்ணன் அர்னால்டு மாதிரி காட்டிட்டு தம்பி தற்பெருமையே இல்லாம தற்கொலைமா சுத்திட்டு இருப்பான். சரிடா இதுல என்னடா மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே மாதிரி ஒரு சம்பவத்தில் அண்ணன் பண்ண வேண்டியதை தம்பி பண்ணி அண்ணனை அரண்மனை ராஜா மாதிரி ஹை லெவலில் வச்சிருப்பான். அப்போ நாசர் என்ட்ரி கொடுத்து மேடையை மேடையில நிக்க வச்சு பாராட்டுற மாதிரி பாராட்டுன்ற பனிமழையை பூஞ்சி தள்ளியிருப்பாரு. அப்போ அவர் கார்ல இருந்து கம்பீரமா இறங்கி வரும்போது கண்ணாடி கண்ணு மேல இருக்கும். அதே கம்பீரத்தோட ரிட்டர்ன் போகும்போது கண்ணாடி கையில இருக்கும். ஆனா இதுக்கு நடுவுல அந்த கண்ணாடி எங்க போயிருக்குன்னு யாருக்குமே தெரியாது. உடனே சில பேர் வந்து என்கிட்ட கேட்பீங்க, ஏன்டா அவர் கண்ணாடி தூக்கி பாக்கெட்ல கூட வச்சிருந்துருக்கலாம்டா அப்படின்ற மாதிரி என்ன கேட்பீங்க. அவரு வந்த வேகத்துல கையை காத்துல பறக்கிட்டு இருப்பாரு. இதோ இந்த மாதிரி நீதானா ஐயா. ஓகே மக்களே, இந்த மாதிரி நீங்களும் தமிழ் சினிமாவில் ஏதாச்சும் மிஸ்டேக்கை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதை நான் வீடியோ எடுத்து போட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் அழுத்திடுங்க. இதுக்கப்புறம் உங்ககிட்ட எதுவும் சொல்லலாம்னு நினச்சேன், எதுவும் சொல்லலாம்னு நினச்சேன்னா பட்டன் வர மாட்டேங்குது. எப்பவுமே எதனா ஒன்று சொல்லிட்டு தான் முடிப்பேன். இந்த வாட்டி இது எதுவும் தோண மாட்டேங்குது.
பேச்சம்பளம் பழைய இரும்பு சாமான் ஈயம் பித்தாளுக்கு பேச்சம்பளம் பேச்சம்பளம்.